அமைதியான ஒரு கிராமத்தில் மிட்டு என்ற புத்திசாலி தெருப்பூனை இருந்தது. ஒவ்வொரு இரவும் அது சின்ன பேக்கரிக்குள் போய் ரொட்டிய திருடும். ஆனா அது திருடன் இல்ல. அது ரொட்டிய பழைய கோவிலின் பின்னால் இருந்த கைவிடப்பட்ட குட்டி பூனைகளுக்காக கொண்டு செல்வது. ஒரு மழை இரவு. மிட்டு வழக்கம் போல பேக்கரிக்குள் நுழைஞ்சது. ஆனா அந்த இரவு ஏதோ வேற மாதிரி இருந்தது. கதவு திறந்தே இருந்தது. உள்ளே யாரும் இல்ல. திடீரென்று ஒரு நிழல் அசைந்தது. மிட்டு பயந்து நின்று விட்டது. அது பேக்கரி மாஸ்டர் இல்ல, ஒரு பெரிய கருப்பு நாய். மிட்டு ஓடத் தயாரானது. ஆனா நாய் குரைக்கவே இல்ல. மெதுவாக ஒரு ரொட்டியை மிட்டுவின் முன் தள்ளிவிட்டது. அதிர்ச்சி அடைந்த மிட்டு ரொட்டியை எடுத்துக்கொண்டு குட்டிகளிடம் ஓடிச் சென்றது. அடுத்த இரவு நாய் அதை பின்தொடர்ந்தது. மிட்டு நடுங்கியது. குட்டிகள் ஆபத்திலா? ஆனா நாய் அருகே படுத்து மழையிலிருந்து குட்டிகளை காத்தது. அது ஒரு காவலன். அடுத்த நாள் காலை பேக்கரி மாஸ்டர் கோவிலுக்கு வந்தார். கோபம் இல்லாமல், ஒரு புன்னகையுடன். என் ரொட்டியை யார் எடுத்து போகிறாங்கன்னு தெரியும். ஆனா காரணம் இவ்வளவு அழகானதுன்னு நினைக்கல. அவர் குட்டிகளையும் நாயையும் தத்தெடுத்தார். மிட்டுவா திருடன் என நினைத்தவர்கள்லாம் அவன்தான் அந்த குடும்பத்தை ஒன்றாக சேர்த்து சின்ன ஹீரோ.